எந்த ஆர்கனைசேஷன்லேயும் நீங்கள் வந்து குரு சேவை செய்யணும், அங்கே டொனேஷன் கொடுக்கணும், வேறு ஏதாவது பப்ளிக் சேவைகள் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு, ஸோ எனக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னா தியானம், இந்த ஞானம், தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம், இந்த மூன்று விஷயங்களால தான். ஸோ இப்படி நம்ம வாழ்க்கையில் தியானத்தால் சரியாக வாழ்கிறது கற்றுக்குறோம், சரியாக பணத்தை உபயோகிக்கிறதுக்கு கற்றுக்குறோம், சரியாக மனசு உபயோகிக்கிறதுக்கு கற்றுக்குறோம். கிரேவியார்ட்ஸ்க்கெல்லாம் போகும்போது அங்கே வந்து ஒரு வெள்ளையாக வெள்ளையாக மனித உருவத்தில் சுற்றுறது நம்ம நைட்டில் கம்ப்ளீட் இருட்டில் போகும்போது நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, ஐயோ அங்கெல்லாம் போகாத, அங்கே பேய் சுற்றுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆக்சுவலி பேய் கிடையாது. மொத்தமாக நம்ம ஏழு உடல்கள்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ ஏழு உடலுகளுக்கும் சம்மந்தப்பட்டது ஆறா, ஒரு உடலுக்கு சம்மந்தப்பட்டது கிடையாது. நான் அன்னைக்கு கரெக்டாக எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அது எல்லாமே தியானத்தில் நமக்கு முன்கூட்டையே வந்து நமக்கு அந்த சிக்னல்ஸ் கிடைக்கும். எல்லோருக்கும் வணக்கம். முதற்கண் பிரம்மர்ஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு என்னோட அன்பு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இங்கே இருக்கிற உங்களுக்கும் பிஎம்சி சேனல் பார்க்குற எல்லாருக்கும் கூட வணக்கம். ஸோ என் பேர் சந்திரகலா. நான் இருபத்தோரு வருஷமாக நான் தியானத்தில் இருக்கேன். இருபத்தோரு வருஷமாக நான் வந்து டீச்சிங் அப்படின்றது வந்து பண்ணிகிட்டே தான் இருக்கேன். எப்போ தியானம் ஆரம்பித்தேனோ அன்னிலேருந்தே எனக்கு வந்து சொல்லி கொடுக்கணும் அப்படின்ற ஆர்வம் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்ட அன்றைக்கே வந்து நான் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா நெய்பர்ஸ் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுத்தேன். அண்டு லாக்டவுன்லேருந்து நான் வந்து ஆன்லைன் கிளாஸஸ், ஆஃப்லைன் கிளாஸஸ் நிறைய எடுக்கிறது ஆரம்பமாச்சு. அதுலேருந்து மூணு லாங்குவேஜ், தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மூணு லாங்குவேஜஸில் கிளாஸஸ் எடுக்கிறேன். இப்போது எல்லாருமே நம்ம வந்து இங்கே பிஎஸ்எஸ்எம்மோட ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னு பத்ரிஜி சொல்லுவார், நோ ஃபாலோவர்ஸ், எல்லாருமே மாஸ்டர்ஸ், எல்லாருமே மாஸ்டர்ஸாக தான் இருக்கணும், யாருமே ஃபாலோவர்ஸ் கிடையாது. நீங்கள் யார் மேலேயும் சார்ந்து இருக்க வேண்டாம். ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஹாப்பியாக நீங்கள் எல்லாருக்கும் சொல்லலாம். அந்த ஒரு ஃப்ரீடம் உங்களுக்கு வேறு எந்த ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷனில் கிடைக்காது. ஸோ இந்த ஃப்ரீடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் இவ்வளோ ஞானம் எங்கேயுமே வந்து தரமாட்டாங்க. எந்த ஆர்கனைசேஷன்லேயும் நீங்கள் வந்து குரு சேவை செய்யணும், அங்கே டொனேஷன் கொடுக்கணும், வேறு ஏதாவது பப்ளிக் சேவைகள் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு எப்போ குரு பார்வையில் நீங்கள் வந்து படுறீங்களோ அப்போ தான் அவங்க வந்து ஏதாச்சும் கொஞ்சம் சொல்லுவாங்க. பட் இங்கே அப்படியே கிடையாது. நீங்கள் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே வந்தீங்கன்னா இன்றைக்கே உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ பொறுமையாக கேட்குறீங்கன்றது அது உங்கள் டிபெண்டன்சி. நீங்கள் எவ்வளோ பொறுமையாக கேட்குறீங்களோ இங்கே கொடுக்கறதுக்கு மாஸ்டர்ஸ் அவ்வளோ வந்து நிறைய கொடுப்பாங்க. மாஸ்டர்ஸ் are ready, நீங்கள் ரெடியா? அதுதான் இங்கே வேணும். மாஸ்டர்ஸ் எப்போவுமே twenty four by seven ready.
ஞானத்தை கொடுக்கறதுக்கு. பட் நீங்கள் ரெடியாக இருக்கணும். அதுதான் இங்கே ஒரு இது. அண்ட் நீங்கள் கேட்குறீங்க, இன்றைக்கி ஒரு விஷயம் கேட்குறீங்க, நீங்கள் போயிட்டு ஹாப்பியாக எல்லாருக்கும் சொல்லலாம். You are the master, become a master, be a master அப்படின்றது தான் நம்ம பிஎஸ்எஸ்எம்மோட கொள்கை. பத்ரிஜி வந்து எல்லாருமே மாஸ்டராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, நாம் ஏழு உடல்கள், we are seven bodies. நம்ம வந்து ஜென்ரலாக ஆன்மீகத்துக்கு வர வரைக்கும் நமக்கு எதுவுமே தெரியாது. நமக்கு தெரிஞ்சது என்ன? சாப்பிட்றது, தூங்குறது, திரும்ப நம்ம வேலைகள் செய்கிறது, இந்த ரொட்டீன் ஒர்க்கு மட்டும்தான் நமக்கு தெரியும். ஸோ தியானம் அப்படின்றது ஒரு மூலம். நம்மளோட மூலங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தியானம் மட்டும்தான் நமக்கு வழி, வேற எந்த வழியும் கிடையாது. இந்த தியானம் இல்லை அப்படின்னா நான் யாருன்னு எனக்கு தெரிஞ்சிருக்காது. நான் இன்னைக்கு இங்கே வந்து உட்காந்து பேசவே முடியாது என்னால். இன்னும் கூட அதே மாயையில் சாப்பிட்டோமா தூங்கினோமா, இன்னைக்கு முடிஞ்சதா, திரும்ப நாளைக்கு இதே ரிப்பீட்டட், இதே தான் நான் நடந்துகிட்டே இருந்திருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்து வீட்டில் எல்லாம் பண்ணுறோம். இன்றைக்கி கிளாஸ் இருக்குது, கடற்கடன்னு எல்லாம் முடிச்சுட்டு எல்லாருக்கும் எல்லாம் சொல்லிவிட்டு இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கோங்க எனக்கு கிளாஸ் இருக்குது சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ இங்கே இந்த ஞானம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா இங்கே என்னோடய செல்ஃப் டெவலப்மெண்ட், நான் டெய்லி செய்கிற என்னோடய ரொட்டீன், அது என்னோடய ரெஸ்பான்சிபிலிட்டி. அது இன்னைக்கு நாள் கடக்கிறதுக்கு மட்டும்தான். நீங்கள் வேலை செய்கிறீங்க, பணம் சம்பாதிக்கிறீங்க, இது எல்லாம் எதுக்காக? இந்த வாழ்க்கை நம்ம வந்து ஹாப்பியாக வாழ்கிறதுக்கு மட்டும்தான். ஸோ எனக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னா தியானம், இந்த ஞானம், தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம், இந்த மூன்று விஷயங்களால தான் நான் உயர்வேன். ஸோ இந்த உயர்வுக்காக தான் நம்ம பிறப்பெடுத்திருக்கோம். பட் ஆனால் அது ஞாபகம் இருக்காது. அந்த ஞாபகம் இல்லாததால் நம்ம சும்மா சாப்பிட்டு தூங்கி இப்படியே வாழ்க்கை எப்போ வந்து நமக்கு இது புரியும்னா, இப்படியே நம்ம வாழ்க்கையை கடந்துட்டு ஒரு மரண படுக்கையில் இருக்கும்போது அப்போது அந்த சிக்ஸ்த்து சென்ஸ் சொல்லும் நமக்கு. சிக்ஸ்த்து சென்ஸ், செவன்த்து சென்ஸ்ன்னு சொல்கிறோம். அது சொல்லும், நீ இதுக்காக பிறக்கலை, நீ உன்னை மேம்படுத்துக்கு தான் நீ பிறந்திருக்கன்னு அப்போ சொல்லும். அப்போ வந்து ஒன்றும் செய்ய முடியாது. பட் தியானம் வந்து உங்கள் மரண படுக்கையில் உங்களுக்கு தெரிய வேண்டிய அந்த சத்தியங்கள் நீங்கள் தியானம் செஞ்ச உடனே உங்களுக்கு தெரிய வரும். அதுதான் தியானத்தின் மகிமை. இங்கே நம்ம என்ன செய்யணும், எப்படி வாழணும், எப்படியெல்லாம் நம்ம முன்னேறணும், இது எல்லாமே சொல்கிறது தியானம்.
ஸோ தியானம் அப்படின்றது மூலம், நம்ம நம்ம மூலங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அது ஒரு greatest thing. So main meditation. நீங்கள் இந்த பிறப்பில் பிறப்பெடுத்ததுக்கு உங்களை நீங்கள் மெயின் படுத்திக்கிறதுக்கு இந்த தியானம் மட்டும்தான் வழி. ஸோ இங்கே எல்லாமே ஃப்ரீ, நோ சார்ஜஸ். நீங்கள் குளோபலாக உலகம் முழுக்க பிஎஸ்எஸ்எம் நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு தியானம் வந்து இலவசமாக சொல்லி கொடுப்பாங்க. ஸோ நம்ம புக்ஸு, பிரமிட்ஸ் இதுக்கு தான் நம்ம வந்து காசு கொடுக்க வேண்டியது இருக்குது. அண்ட் நம்ம இந்த தியானம் செய்ய ஆரம்பிச்சோமா நிறைய நிறைய பணம் வந்து நமக்கு மிச்சம் இருக்கும். ஏன்னா நம்ம ஆரோக்கியமாக இருப்போம், மனசு வந்து ரொம்ப சாந்தமாக இருக்கும், ஹாப்பியாக இருப்போம். ஸோ ஆரோக்கியமாக இருக்கோம்னா டாக்டர்கிட்ட போக தேவையில்லையா? மனசு வந்து நல்லா இருக்குன்னா நமக்கு வீட்டில் பிரச்சனைகள் இருக்காது. இந்த மாதிரி எல்லாமே வந்து நமக்கு தானாகவே நன்மைகள் நடக்கும். இதால் நிறைய பணம் சேவிங்ஸ் ஆகுது. ஸோ டாக்டர்கிட்ட போகலைனாலே நம்ம பாதி சொத்து அப்படியே இருக்கும். டாக்டர்கிட்ட போகிறதால தான் நமக்கு வந்து நிறைய செலவே. ஸோ இப்போது தியானத்தில் சேர்ந்த அப்புறமா எத்தனை பேர் டாக்டரை பார்க்காம நான் ஹெல்த்தியாக இருக்கேன்னு சொல்கிறீங்க? யாராவது ட்ரை பண்ணியிருக்கீங்க? எஸ், பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஸோ இப்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த தியானத்தால் நமக்கு இவ்வளோ பலன் கிடச்சிருக்கு. ஸோ அந்த பலனில் வர பணம் நீங்கள் டொனேட், ஓகேங்களா? இது வந்து நியதி, இயற்கை நியதி. நாங்கள் வந்து எதுவும் சொல்ல, நீங்கள் எத்தனை பணம் மிச்சப்படுத்தீங்க அதெல்லாம் கேட்கல. பட் ஆனால் அது வந்து தர்மம், நம்மளோட தர்மம் நம்மளை காப்பாற்றிருக்கு இந்த தியானம். ஸோ அந்த தியானத்தை நம்ம உயர்த்தணும், அந்த தியானத்துக்கு நம்ம கொடுக்கணும். ஸோ அந்த மிச்சமான பணங்கள் நம்ம வந்து டொனேஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணுறோம். இது ப்ரைமரி. நிறைய பேர் கேட்காமலே கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் கிளாப் பண்ணலாம். ஸோ இப்படி நம்ம வாழ்க்கையில் தியானத்தால் சரியாக வாழ்கிறது கற்றுக்குறோம், சரியாக பணத்தை உபயோகிக்கிறதுக்கு கற்றுக்குறோம், சரியாக மனசு உபயோகிக்கிறதுக்கு கற்றுக்குறோம். இந்த மாதிரி எல்லாமே சரியான விஷயங்கள் செய்யும்போது வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்காக சரியாக இருக்கும். ஸோ இப்போது நம்ம நிறைய விஷயங்கள் தெரியாது, நம்ம இங்கே வந்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி நம்ம இப்போது தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்று என்னென்னா, நம்ம எல்லாருமே ஏழு உடல்கள். எல்லாருமே ஏழு உடல்கள்னு சொல்கிறோம். நமக்கு ஒன்று தானே தெரியுது, மற்றதெல்லாம் தெரியலையே அப்படின்னு வந்து கேட்கலாம். பட் ஆனால் இது வந்து பார்க்க முடியாது, தியானத்தில் நீங்கள் உணரதான் முடியும், இதெல்லாம் பார்க்க முடியாது. ஸோ நம்ம இப்போது ஏழு உடல்களை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். ஸோ ஏழு உடல்கள் பேர்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ நம்ம நான் ஃபிசி நான் வந்து இங்கிலீஷில் சொல்கிறேன், அப்புறமா கோஷங்கள் அப்படின்றதும் சொல்கிறேன். ஸோ ஃபிசிக்கல் பாடி, இந்த உடல், physical body, emotional body, Mental body, institu intuitional body, atmic body, monadic, divine. Okay, so இது வந்து பேர் எனக்கு புரியலன்னு நினைக்காதீங்க. நான் இங்கே சொல்ல சொல்ல உங்களுக்கு எல்லாமே புரியும், நான் ஏன் இந்த நேம்ஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஸோ இங்கே ஃபஸ்ட்டு பௌதிக உடல், நம்ம வந்து ஸ்தூல கா ஸ்தூல காயம் அப்படின்னு சொல்கிறோம். பௌதிக உடல், ஸ்தூல உடல், பௌதிக உடல், ஃபிசிக்கல் பாடி, இதெல்லாம் சொல்கிறோம். ஓகே, இந்த ஃபிசிக்கல் பாடி எதால் உருவாகி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா பஞ்சபூதங்கள். ஸோ இதுக்கு அறிகுறி தான் நம்ம கை கால்கள்லாம் அஞ்சு விரல்கள் அப்படின்றது இருக்குது. ஸோ பஞ்சபூதங்களால் உருவாகி இருக்குது. ஸோ பஞ்சபூதங்கள் என்னென்ன? நீர், நிலம், ம் காற்று. ஸோ நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு. ஸோ இந்த அஞ்சு பஞ்சபூதங்களால் உருவான இந்த உடல், எப்போ இந்த உடல் அழியுதோ இந்த பஞ்சபூதங்களும் அதே மாதிரி அது அந்தந்த நிலையில் வந்து பஞ்சபூதங்களும் கிளியர் ஆகிடும். ஸோ ஃபிசிக்கல் பாடி, ஒவ்வொரு உடலும் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு பதார்த்தத்தால் உருவாகப்பட்டது. ஸோ இந்த உடல் பஞ்சபூதங்கள் அப்படின்ற இந்த பதார்த்தத்தால் உருவாகப்பட்டது. ஸோ அதே மாதிரி அழியும் போது இது எல்லாமே அழிஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த அடுத்த உடல் அப்படின்னு சொல்லும்போது எத்ரிக்குன்னு சொல்கிறோம், எமோஷனல் பாடின்னு சொல்லலாம். அதை எத்ரிக்கை வந்து எமோஷ்னல் பாடின்னு கூட சொல்லலாம். ஸோ இங்கே வந்து நேம்ஸில் நிறைய பேர் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன முன்ன பின்ன மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. ஸோ அதனால் எந்த ஃபால்ட்டும் கிடையாது, நமக்கு தேவை நாலேஜ். ஸோ எத்ரிக் எத்ரிக் பாடின்னு சொல்கிறோம் அப்படின்னு அது வந்து ஆக்சுவலி எத்ரிக் டபுள் அப்படின்னு சொல்கிறோம். எத்ரிக் டபுள்னு ஏன் சொல்கிறோன்னா இந்த பௌதிக உடலை ஒட்டி இருக்குது. எத்ரிக் டபுள் அப்படின்றது பௌதிக உடலை ஒட்டி இருக்குது. சொல்லணுன்னா இது எந்த பதார்த்தத்தால் உருவாகி இருக்குன்னா ஈத்தர், ஈத்தர்னு சொல்லுவாங்க. அதுக்கு தமிழ் பேர் எனக்கு தெரியாது. ஸோ ஈத்தரால் உருவாக்கப்பட்டது. இப்போ ஃபிசிக்கல் பாடி பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டது, ஈத்தரால் இந்த எத்ரிக் பாடி வந்து உருவாக்கி உருவாக்கப்பட்டது. நிறைய வந்து சொல்லுவாங்க இந்த ஈத்தர் அப்படின்றது தான் எல்லா இடத்துலையுமே பரவி இருக்கு. சயின்டிஸ்ட் எல்லாம் சொல்லுவாங்க நமக்கு எல்லா கிரகங்கள் ஒவ்வொரு கிரகங்களுக்கு நடுவே இருக்கிற அந்த ஸ்பேஸ்லேயும் அப்புறமா ஒவ்வொரு நல்ல என்ன சொல்கிறது பிளானட்ஸு, மூன்ஸு, அடுத்த கிரகங்கள் எல்லா இடத்துலையுமே நிறைய எம்டி ஸ்பேஸ் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த ஸ்பேஸ் எல்லாம் என்ன இருக்குன்னா இந்த ஈத்தர் அப்படின்ற இந்த பதார்த்தத்தால் தான் அது வந்து ஃபுல்லாக இருக்குது. ஸோ இங்கே நிறைய தியோசாஃபிக்கல் சொசைட்டி, அதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா மேடம் பிளாவெட்ஸ்கை, அனிபிசன்ட் இவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா பதார்த்தங்கள் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்படின்னா நமக்கு ஜென்ரலாக தெரிஞ்ச பதார்த்தங்கள் என்ன? சாலிட், லிக்விட், கேஸ், இந்த மூணு. அதுக்கும் மேலே சூக்ஷ்மமான ஒன்று இருக்குது, அதுதான் பிளாஸ்மா அப்படின்னு சொல்கிறாங்க. பிளாஸ்மாவை தாண்டி இன்னும் சூக்ஷ்மமான பதார்த்தம் தான் எத்ரிக், அந்த சாரி ஈத்தர். இந்த ஈத்தரே வந்து இன்னும் நிறைய இருக்குது அப்படின்னு இவங்க தியோசாஃபிக்கல் சொசைட்டியில் அவங்க சொல்கிறாங்க. அப்படின்னா ether one, ether two, ether three, ether four வரைக்கும் அவங்க இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா சூக்ஷ்மமானது. இப்போ சாலிட்னா நல்லா கனமாக இருக்குது, லிக்விட்னா இதை விட சூக்ஷ்மமானது, அந்த தண்ணி நிலையில் இருக்கும். கேஸ்னால் இன்னும் சூக்ஷ்மமான நிலை, பிளாஸ்மா அப்படின்றது அதை விட சூக்ஷ்மமானது. ஸோ ஈத்தர் அப்படின்றது அதை விட சூக்ஷ்மம். அதுலேயே இன்னும் நாலு இன்னும் இன்னும் சூக்ஷ்மமாக போகுது. ஸோ ஒவ்வொரு இதுக்கும் போக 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 அதில் வந்து அவ்வளோ சூக்ஷ்மமான பதார்த்தங்கள். ஸோ இப்போது இந்த எத்திரிக் பாடி அப்படின்றது ஈத்தரால் உருவாக்கப்பட்டது. அது ரொம்ப சூக்ஷ்மமான பதார்த்தத்தில் உருவாக்கப்பட்டதால் நம்மளால் பார்க்க முடியாது. இப்போ புரியுதா ஏன் பார்க்க முடியாதுன்னு? ஸோ பாடி is solid, அதனால பார்க்குறோம். ஸோ அந்த எத்திரிக் டபுள் அப்படின்றது ஈத்தரால் உருவாக்கப்பட்டதால் அது நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த பௌதிக உடலை ஒட்டி ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு, ஒன் இன்ச்சு டு ஹாஃப், நான் ரெண்டு இன்ச் வரைக்கும் அது வந்து கொஞ்சம் கம்மியாக, ஒரு சிலருக்கு கம்மியாக இருக்கும், ஒரு சிலருக்கு அந்த டூ இன்ச்சஸ் ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த டூ இன்ச்சஸ் வரைக்கும் இந்த உடலை ஒட்டி இருக்கிற ஒரு ஒளி அப்படின்னு சொல்லலாம், ஒரு பிரகாசமாக இருக்கும். நிறைய பேர் மெடிடேஷனுக்கு வந்த அப்புறமா அவங்கள சுற்றி நான் ஆறா பார்க்குறேன்னு சொல்கிறீங்க. எத்தனை பேருக்கு அந்த மாதிரி தெரியுது? யாராவது பார்த்துருக்கீங்களா? மாஸ்டர்ஸ் பேசும்போது அவங்கள சுற்றி ஒரு ஒளியாக தெரியுது, அது யாராவது கவனிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? சம் பிரைட் லைட்டு மெய் மெயினாக வந்து தலைக்கு சுற்றி ஈஸியாக தெரியும். Meditation பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக அது எத்ரிக் வந்து பார்க்க முடியும். ஸோ அந்த அந்த எத்ரிக் பார்க்கும்போது நல்லா க்ளோயிங்காக இருக்கும். மெயினாக மாஸ்டர்ஸ்க்கு வந்து நல்லா தெரியும். ஜென்ரல் பீப்புளுக்கு அந்த எத்ரிக் ரொம்ப கம்மியாக இருக்கிறதால தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கும். மாஸ்டர்ஸ்க்கு வந்து நல்லா வந்து ஒளியாக நல்லா ஒரு இவ்வளோ அளவுக்கு சுற்றி தலையை சுற்றி நல்லா பிரைட்டாக தெரியும். ஸோ அது எத்ரிக் டபுள். அந்த அந்த எத்ரிக் பாடி அப்படின்றது என்னென்னா இந்த ஃபிசிக்கல் பாடியை ஒட்டி இருக்கிற ஒரு விஷயம். அதனால் எத்ரிக் டபுள்னு சொல்கிறோம். அது வந்து தனியாக பிரிஞ்சிருக்காது, இதோட ஒட்டி இருக்கும். ஸோ இப்போ இங்கே இன்னும் இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு சிலர் வந்து சின்ன வயசுலேயே இறந்துடுறாங்க, ஆக்சிடெண்ட் ஆகிறதோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தால் இறந்துடுறாங்க வச்சுக்கோங்க. அவங்க இறக்கும்போது அவங்க எத்ரிக் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும், உடலை வந்து எரிச்சிடுறாங்க, எல்லாம் ஆகிடும். பட் ஆனால் எத்ரிக் வந்து அங்கே அப்படியே இருக்கும். நம்ம இது வந்து பார்க்கணுன்னா நம்ம கிரேவியார்ட்ஸ் கிரேவியார்ட்ஸ்க்கெல்லாம் போகும்போது அங்கே வந்து ஒரு வெள்ளையாக வெள்ளையாக மனித உருவத்தில் சுற்றுறது நம்ம நைட்டில் கம்ப்ளீட் இருட்டில் போகும்போது நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, ஐயோ அங்கெல்லாம் போகாத, அங்கே பேய் சுற்றுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆக்சுவலி பேய் கிடையாது. அது வந்து இந்த மாதிரி ஆக்சிடென்டலாக இறந்தவங்களோட எத்ரிக் வந்து மறையாது. ஏன்னா ஒவ்வொரு பொருளுக்கும் அது மறையிறதுக்கு ஒரு சில டைம் எடுக்கும். அந்த டைம் இருக்கிற வரைக்கும் அந்த எத்ரிக் வந்து அவங்க ரூ எத்ரிக் அப்படின்றது இந்த உடலோட அச்சுன்னு சொன்னோம். ஸோ இந்த உடலோட அச்சு மாதிரியே ஒரு வெள்ளை மேகம் மாதிரி அது வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ அது வந்து ஜென்ரலாக இந்த ஆக்சிடென்டலாக போகிறவங்களுக்கு எத்ரிக் பாடி நல்லா ஸ்ட்ராங்காக நல்லாயிருக்கும். அதே வந்து நல்லா வயசாயிடுச்சு, டிசீஸ் ஆயிடுச்சு, ரொம்ப டிசீஸ், ரொம்ப நோயோ நோயோடு இறக்குறவங்களுக்கு எத்ரிக் வந்து இருக்காது. எத்ரிக் வந்து என்னென்னா ஒரு கிழிஞ்ச சட்டை எப்படி இப்படி சும்மா இப்படி பண்ணாலே எல்லாம் டெஸ்ட்ராய் ஆகிடுமோ, அவங்க இறக்கும்போது கூட அது வந்து எத்ரிக் ஈஸியாக டெஸ்ட்ராய் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த டிஃப்ரென்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ எத்ரிக் நல்லா இருக்கிறவங்களுக்கு உடனே இறந்துட்டாங்கன்னா அது மறையிறதுக்கு ஒரு மூணு நாளோ இல்லை ஒரு வாரம் கூட ஆகலாம். அந்த அதோட கெப்பாசிட்டியை வச்சு அது மறையிறதுக்கு அந்த நேரம் ஆகும். ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி ஆக்சிடென்டலாக நான் போகும்போது அவங்க உடல் எங்கேன்னு அந்த எத்ரிக் பாடி தேடும், ஐயோ என்னோட உடல் காணமே, அது தேடி அது அப்படியே வரும்போது ஒரு சிலரால் அந்த எத்ரிக் மெட்டீரியலை பார்க்க முடியுது. ஸோ பார்க்கும்போது பேய் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அது ஆக்சுவலி பேய் கிடையாது. அந்த எத்ரிக் வந்து மறையறதுக்கு அந்த நாளாக கொஞ்சம் நாளாகும். துருவம் ஜன்ம மிருதஸ்ய ச தஸ்மாத் அபர்யஹார்யேர்தே நத்வம் சோசித்துமர்ஹசி. யார் வந்தாலும் இந்த உலகத்தில் பிறக்கிறாங்க, இறக்குறாங்க, அவங்கவுங்க நேரத்தை முடிச்சுட்டு அவங்க இறக்குறது அப்படின்றது it's general அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த உடல் அப்படின்றது பஞ்சபூதங்களில் வர உருவாக்குறதால அதே மாதிரி அது அழிஞ்சு போயிடும். இந்த எத்ரிக் அப்படின்றதும் அந் அதோட தன்மை வந்து ஒரு மூணு நாளுக்கு இருக்கும், அதுக்கப்புறமா அதுவும் அழிஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா நிறைய பேர் வந்து எத்ரிக் ஆரா அந்த ரெண்டு விஷயங்களையும் கன்ஃபியூஸ் ஆகிறாங்க. எத்ரிக் தான் ஆரா, இல்லை ஆராவை பார்த்து எத்ரிக் அப்படின்னு வந்து கன்ஃபியூஷன் ஆகிறாங்க. இங்கே நம்ம வந்து இப்போ ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ எத்ரிக்குன்றது பௌதிக உடலை ஒட்டி இருக்குது. இது வந்து பௌதிக உடலோட ஒளி அப்படின்னு சொல்லலாம். பௌதிக உடலோட கனெக்டாக இருந்தாலும் எத்ரிக் டபுள்னு சொல்கிறோம். இதுக்கு பௌதிக உடலோட ஒளி தான் அந்த மாதிரி எத்ரிக்காக இருக்குது, எத்ரிக் டபுள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஆரா அப்படின்றது என்னென்னா, மொத்தமாக நம்ம ஏழு உடல்கள்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ ஏழு உடலுகளுக்கும் சம்மந்தப்பட்டது ஆரா, ஒரு உடலுக்கு சம்மந்தப்பட்டது கிடையாது. இப்போ பௌதிக உடல், எத்திரிக்கு, இந்த நம்ம செவன் பாடி சொன்னோம் இல்லையா? Emotional body, mental body, intuitional body, atmic, monadic, divine, seven பாடிஸோட எல்லா பாடிஸ்க்கும் ஒளி அப்படின்றது வரும். ஜென்ரலாகவே அந்த ஒளி அப்படின்றது எல்லாத்துக்கும் இருக்கும். அந்த எல்லா ஒளிகளும் சேர்ந்தது தான் ஆரா. ஒவ்வொரு உடலோட அந்த ஒளி ஒன்றா க கலக்கும் போது அந்த ஆறான்னு சொல்லுவோம். அது எப்படி இருக்கும்னா, நம்மளை சுற்றி ஒரு பெரிய முட்டை வடிவத்தில் அது இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம கண்ணால் பார்க்க முடியாது, ஃபிசிக்கலாக நம்ம பார்க்க முடியாது. நம்ம வந்து தியான சக்தியில் அந்த ஒரு ஃப்ரீக்வன்சிக்கு சேரும்போது நம்ம ஆறா பார்க்கலாம், எத்திரிக் பார்க்கலாம், எல்லாமே பார்க்கலாம். ஸோ பௌதிகமான பொருள் கிடையாது, அதுவும் அந்த மெட்டீரியலும் டிஃப்ரெண்ட். அதனால் நம்ம இந்த கண்ணால் பார்க்க முடியாது. ஸோ ஆரா அப்படின்றது ஏழு உடல்களோட ஒளிதான் ஆரா. ஸோ இப்போது ஆரா ரீடிங் அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அந்த சப்ஜெக்ட் தெரிஞ்சவங்க இப்போது ஆரா பா பார்த்தாங்க அப்படின்னா நம்ம எந்த உடலில் இருக்கோம், நம்ம எந்த தன்மையில் இருக்கோம், எந்த ஞானத்தில் இருக்கோம், எங்கே எந்த உடல் அளவில் நம்ம வந்து தடையாக நம்ம அங்கே இருக்கோம். இப்போ வந்து எல்லாருமே ஏழு உடல் நம்ம கம்ப்ளீட், நம்ம ஏழு நிலைகள் அடைஞ்சிட்டோம் அப்படின்னா முக்தி நிலை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இப்போ நம்ம எல்லாமே அந்த ஒவ்வொரு நிலையாக நம்ம ட்ராவல் பண்ணுறோம். ஸோ ஆரா ரீடிங் தெரிஞ்சவங்க நம்ம எந்த நிலையில் இருக்கோம் அப்படின்றது கண்டுபிடிக்க முடியும். அண்ட் எத்ரிக் பாடியை பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா ஆறு மாதத்துக்கு அப்புறமா நமக்கு ஏதாவது நோய் வருதோ ஏதாவது பிரச்சனை வருதோ அது இப்போவே நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஸோ எவ்வளோ அளவுக்கு நம்ம ஞானத்தை வளர்த்துக்கிறோமோ அவ்வளோ அளவுக்கு வரப்போகிற கஷ்டங்கள், டிசீஸ், கவலைகள் எல்லாமே நம்ம இப்போவே வந்து கிளியர் பண்ணிக்க முடியும். இப்போ வந்து நம்ம ரெகுலராக தியானம் பண்ணுறவங்க எனக்கு ஏதோ சொல்லிச்சுல்ல, அதனால் நான் இதை வந்து தவிர்த்தேன், நான் இந்த விஷயத்துக்கே போகலை, இப்போ அது நான் போகாதது எனக்கு வந்து ரொம்ப ரிலீஃபாக இருக்குது, எனக்கு ரொம்ப பணம் மிச்சமாச்சு நம்ம சொல்கிறோமா இல்லையா? ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி நடக்கிறது தான். நம்ம தியானத்தில் நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறோம்.
ஆனால் அதோட விழிப்பு இருக்காது. அந்த விழிப்பு இல்லாததால் நமக்கு புரியாது. பட் ஆனால் ஒரு விஷயம் வந்து நான் அன்னைக்கு கரெக்டாக எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அது எல்லாமே தியானத்தில் நமக்கு முன்கூட்டையே வந்து நமக்கு அந்த சிக்னல்ஸ் கிடைக்கும். நீ இப்படி இருக்கணும், நீ இப்படி இருக்கணும், அந்த சிக்னல்ஸ். இப்போ நம்ம வந்து ஜென்ரலாக இந்த மாதிரி தமிழில் பேசுகிறோம், இங்கிலீஷில் பேசுகிறோம், மற்ற மொழிகளில் பேசுகிறோம். இப்போது நம்ம ஆன்ம சக்திக்கு மொழி கிடையாது. அதோட மொழி ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்டிங், இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்கிறோம். பட் ஆனால் நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், புரியும் நமக்கு. அந்த புரிஞ்சது நடக்கும்போது தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறோம். எப்போது அந்த புரிதல் வரும்போது ச நமக்கு அவ்வளோவா நம்ம அதை ஐடென்டிஃபை பண்ண மாட்டோம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஏழு உடலோட அந்த ஒளி தான் ஆரா. இது எல்லாமே ஒரு சூக்ஷ்ம பொறை அப்படின்னு சொல்லலாம். Energy field of physical energy field of physical body வந்து etheric double, energy field of all seven bodies வந்து ஆரா. ஓகேங்களா? ஸோ எனர்ஜி ஃபீல்ட் அது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ்ன்னு கூட சொல்லலாம். இப்போ ஒவ்வொரு உடலில் வர ரேடியேஷன் தான் இந்த எனர்ஜி ஃபீல்டுன்னு சொல்லுவோம். என்ன ரேடியேஷன் கூட சொல்லலாம். ஓகே, ஸோ எத்ரிக் டபுள் அப்படின்னா ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் ஃபிசிக்கல் பாடின்னு சொல்லலாம், ரெப்ளிகான்னு சொல்லலாம். எனர்ஜி ஃபீல்டு ஃபிசிக்கல் பாடியோட எனர்ஜி ஃபீல்டுன்னு சொல்லலாம், இல்லை ஃபிசிக்கல் பாடியோட சக்தி க்ஷேத்திரம்னு சொல்லலாம். ஸோ பல விதமாக நம்ம வந்து இந்த விஷயங்கள் சொல்லலாம். அதுக்கப்புறமா இது என்ன செய்யுது, எத்ரிக் பா எத்ரிக் டபுள் வந்து என்ன செய்யுது அப்படின்னா பௌதிக உடலுக்கும் மற்ற சூக்ஷ்ம உடல்களுக்கும் ஒரு பாலமாக இருக்குது, கனெக்ஷன். இந்த எத்ரிக் டபுள் இருக்கிறதால தான் நம்ம அடுத்தடுத்த உடல்களுக்கு ட்ராவல் பண்ணக்கூடிய தன்மை நமக்கு தியானத்தில் கிடைக்குது. ஸோ இந்த எத்ரிக் டபுள் மூலமாக தான் அது நடக்குது. Connection between first body and other five bodies. Etheric double அப்படின்றது அந்த கனெக்ஷன் கொடுக்குது எல்லாத்துக்கும். ஸோ நம்ம தியானம் பண்ணுறோம், எப்படி ஆகுது கனெக்ஷன்? தியானத்தால் நம்ம நட நினைக்கிறோம். பட் ஆனால் அந்த எத்ரிக் டபுளால் அந்த கனெக்ஷன் மூலமாக நம்ம போகிறோம் மற்ற மத் அடுத்தடுத்த சூக்ஷ்ம உடல்களுக்கு எல்லாமே. அதுக்கப்புறமா நம்ம இந்த எத்ரிக் டபுளில் இரண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி மண்டலம் இருக்குது. ஸோ அதனால் இது நாடி மண்டல உடல் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ வந்து நாடிகள் நரம்புகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இங்கே நாடிகள் அப்படின்னும் போது சக்தி ஓட்டம் வரக்கூடிய நாடிகள், நரம்புகள் அப்படின்னும் போது அதில் இரத்த ஓட்டம். ஸோ நம்ம வந்து அது புரிஞ்சுக்கணும். நாடிகள் நரம்புகள் ரெண்டுன்னு சொல்கிறோம், நாடி நரம்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா தமிழில். பட் நாடிகள் அப்படின்றதுல என்ன ஓட்டம் இருக்குது? சக்தி ஓட்டம். அதுதான் நமக்கு தியானத்தில் அந்த சக்தி வந்து நம்ம உள்வாங்குறோம். அது வந்து நாடிகள். நரம்புகள்னால் அந்த பிளட் ஃப்ளோ ஆகிற அந்த ஃபிசிக்கல் பாடியில் இருக்கிற நரம்புகள். நம்ம இங்கே எத்தனை பேர் ஸ்பிரிச்சுவல் ரியாலிட்டி பார்த்துருக்கீங்க? ஸ்பிரிச்சுவல் ரியாலிட்டி வீடியோ அதில் வந்து அவங்க காட்டுறாங்க இல்லையா, பார்த்துருக்கீங்க இல்லையா? ஸோ அதில் அவங்க என்ன காட்டுறாங்க, அந்த உள்ளே இருக்கிற நமக்கு நாடி மண்டலம் தான் காட்டுறாங்க இல்லையா? நாடி மண்டலத்தில் சக்தி ஓட்டம் வருது அப்படின்னு காட்டுறாங்க இல்லையா? ஸோ அந்த சக்தி ஓட்டம் வர நாடி மண்டலம் வேறு, நரம்புகள் வேறு. ஸோ ரெண்டுமே நம்ம அது கன்ஃபியூஸ் பண்ணாமல் ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறமா இந்த எத்திரிக்கில் வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சக்ரா சிஸ்டம், நம்ம ஏழு சக்கரங்கள் சொல்கிறோம் இல்லையா? ஸோ இங்கே இதில் திரும்ப நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ஆறு சக்கரங்கள், ஏழாவது நிலை சஹசிரார நிலை, ஆயிர இதழ் இருக்கிற தாமரை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுவும் சக்ரா சிஸ்டமும் இங்கே தான் இருக்குது அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும்.